உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை ரொம்ப அழகாயிடும். சொக்கலிங்கம் இது தப்பு அது தப்பு அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை உருவாக்கி என்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பத்து பேர் வச்சுப்போமே, அதெல்லாம் வேணவே வேணாம். சொக்கலிங்கம் எப்படி இருந்தாலும், ஏவாக இருந்தாலும் சரி, இசடாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, ஒன்பதாக இருந்தாலும் சரி, எனக்கு I'm least bothered. அவனை காரணமே இல்லாமல் நான் நேசிப்பேன் அப்படின்றவன் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அவர்களை போன்றவர்களால் தான் என்னோடய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றது. நீங்களும் வந்து அதுபோல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு பிடித்தவர்களை நேசியுங்கள், உங்கள் வாழ்க்கையும் இனிமையாகும். ஆறாவது, பதிலளிக்கும் நோக்கத்துடன் இல்லாமல் புரிந்து கொள்ள நோக்க புரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் எதையும் கேளுங்கள். நம்ம வந்து கேள்விகள் எப்போதுமே புரிந்து கொள்ளும் நோக்கமே கிடையாது. எந்த கேள்விக்கு எந்த பதில் சொன்னாலும் திரும்ப அதுக்கு ஒரு பதில் கொடுத்து அது ஒரு வாக்குவாதமாக ஆக்குறது தான் இங்கே இந்த பூமியில் ஆட்கள் நிறைய பேர் உண்டு. அதை தவிர்த்து விடுங்கள். அதுக்கு தான் இந்த விஷயத்தை எப்போதுமே மூளையில் பதிவேற்றுக் கொள்ளுங்கள். பதிலளிக்கும் நோக்கத்துடன் இல்லாமல் புரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் எதையும் கேளுங்கள். வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஆனந்தத்தை நோக்கி உங்களுடைய பிரயாணம் வந்து எந்த தங்கு தடையின்றி அந்த பிரயாண பகுதி மிக சுத்தமாக லகுவாக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுக்கு அடுத்ததாக, ஏ இது வந்து நாளைக்கு எலெக்ஷன் இல்லையா, இந்த இன்னொரு பத்து நாள் எலெக்ஷன். நான் ரொம்ப படித்து வியந்த இன்னொரு விஷயம், ரொம்ப லாங் பேக் அதை இன்றைக்கி புரட்டி பார்த்து எடுத்தேன் நான். எத்தனையோ மேதைகளை உருவாக்கி மிகப்பெரிய பெருமையுடன் உயர்ந்து நிற்கும் பள்ளிக்கூடங்கள் வாக்கு சாவடியான பின்பு ஒரு உத்தமனை கூட உருவாக்க முடியாமல் உடைந்து போய் அழுது கொண்டிருக்கின்றது. எந்த எந்த கவிஞன் எழுதுனான்னு தெரியல, என்ன அற்புதமான கவிஞர் பாருங்க. அப்துல் கலாம் நம்ம சொல்கிறோம், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிஸ்னஸ் பீப்புள் எல்லாவற்றையும் எல்லாருமே வந்து ஸ்கூலும் காலேஜ் தான் உருவாக்கியிருக்கு. அந்த ஸ்கூல்லாம் வாக்கு சாவடி ஆன பிறகு அந்த அந்த ஸ்கூலில் ஓட்டு போடுற ஓட்டு போட்டு ஜெயிக்கிற ஒரே ஒரு உத்தமன் அப்படின்னு யாரையா காமிக்கலான்னா ஒருத்தரும் கிடையாது. கெட்டவனுக்கு இவன் நல்லவன், அவன் அயோக்கியன், அந்த அயோக்கியனோட இவன் பெட்டர் அப்படின்னு தான் கம்பேரிசன் ஒழிய இவன் சிறந்தவன் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்க அளவுக்கு இந்த பூமியில் யாரும் கிடையாது. அப்போது வர எலெக்ஷனில் சிறந்த ஆளுக்கு வாக்களியுங்கள். அது அதாவது திருட, பெரிய திருட, மிகப்பெரிய திருடன், யாரை வந்து நமக்கு நம்ம கூப்பிட்டா நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, நம்ம சொசைட்டிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத யோசித்து வாக்களிங்க. ஸோ இங்கே வந்து இந்த பள்ளிக்கூடம் ஆகிற மாதிரி நாமளும் அதுக்கு தான் வாக்களிக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அண்டு இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தோட ஒரு ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளை காரணம் இல்லாமல் நேசிப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க எதுக்காக நேசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப நான் வந்து ரொம்ப லயித்து உணர்ந்த ஒரு விஷயம் அது. அது என்னென்னா, எந்த பறவை தனியாக பறக்கின்றதோ அதற்கான அதற்கு தான் வலிமை அதிகம். திரும்பவும் சொல்கிறேன், எந்த பறவை தனியாக பறக்கின்றதோ அதற்கு தான் வலிமை அதிகம். அப்போது ஒரு கூட்டமாக இருக்கிற ஆட்களை வந்து யாரும் லயிப்பதில்லை, யாருமே வந்து ரசிப்பதில்லை. கூட்டத்தில் தனி ஒருவனாக எல்லாத்தையும் வந்து அடித்து உதைத்து ஒரு பெரிய போர் அப்படின்ற ஒரு சூழலில் ஒத்தையாளாக பாகுபலி போல் நின்று எல்லாத்தையும் மீறி வந்து ஒருத்தன் நிற்பான் பார்த்தீங்களா? அந்த வலிமை தான் வந்து அந்த தனிமை தான், அந்த தனிமையை கொடுக்கக்கூடியது தான் அந்த வலிமை. அந்த வலிமையும் அந்த தனிமையும் தான் அந்த உங்களை வந்து காரணம் இல்லாமல் நேசிப்பவர்கள் உருவாவதற்கு காரணம். உங்கள் நீங்கள் அடி பட்ட அடி, பட்ட உதை, கிடைத்த அவமானங்கள் அவ எல்லாத்தையும் மீறி நான் ஜெயிச்சே ஆகணும், நான் வந்து ஒரு சொசைட்டிக்கான ஒரு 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 டாப் மோஸ்ட் ஃபிகராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக உத்திகளை வகுத்து உத்வேகத்தோடு நீங்கள் பிரயாணப்படுவோம் பற்றி பிரயாணப்படுவீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. அதுதான் உங்களை காரணம் இல்லாமல் ஒருவரை பல நூறு பேரை பல லட்சம் பேரை நேசிக்க வைக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்களும் காரணம் இல்லாமல் நீங்கள் அனைவருமே நேசிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அண்டு நம்ம மக்கள் எப்படி நேற்று பள்ளிக்கூடம் சொன்னால் அதே போல் தான் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பெண் வந்து வேண்டா அவன் மகளுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அப்படி பிரசவம் ஆன ஆச்சுன்னா அவன் அந்த அந்த ஆட்டு மந்தையில் அந்த ஆடு போடக்கூடிய குட்டியை வந்து வளர்த்ததும் நான் பலியிடுவதாக வேண்டிக் கொண்டாள் பெண் அப்படின்னு ஒரு ஒரு நாலு லைன் அது. தன்னுடைய பெண் குழந்தை நல்லபடியாக சுகப்பிரசவம் பண்ணும் அப்படின்றதுக்காக அந்த சுகப்பிரசவம் வந்து முடிந்த பிறகு நான் அது ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை ஆட்டுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு ஆட்டை ஈன்ற பிறகு அந்த இப்போ புதிதாக வந்த குட்டி, இந்த பூமிக்கு வந்த குட்டியை நான் வளர்த்து அதை நான் வெட்டி உனக்கு வந்து பலி கொடுக்குறேன்னு வேண்டது வந்து தனக்கு தனக்குன்னா வந்து ரத்தம் அடுத்தோம்னா தக்காளி சட்னியான்ற ஒரு விஷயந்தான். நிறைய பேர் இந்த விஷயத்தை தப்பு பண்ணுறோம். என்ன என்னோடது, என் குடும்பம், என்னுடையது, என் சார்புடையது அப்படின்றதான் பார்க்குறோமே ஒழிய உலக பார்வை அந்த இடத்துல இல்லை. ஸோ உங்கள் குழந்தை எப்படி நல்லபடியாக இருக்கணுமோ அதே போல் அந்த ஆடும் நல்லபடியாக இருக்கணும். ஆடுன்றது ஆடு மனுஷங்களுக்காக நான் சொல்லலை, இது எல்லா விஷயங்களுமே மக்களுக்கு இந்த ஒரு ஈன புத்தி உண்டு.
இந்த மாதிரி இந்த விலங்குகளை பலி கொடுப்பதை வந்து நம்ம அறவே த அவாய்ட் பண்ணணும். அது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம், இந்த கான்செப்ட் வந்து நீங்கள் எங்கே பொருத்தி பார்த்தாலுமே நம்ம வந்து ஒரு குற்றவாளி கொண்டு தான் நம்ம எல்லாமே நிற்போம். அது நம்ம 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 கொண்டு போகிற லைஃப் ஸ்டைல் தப்பு. அப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்த திருத்திக்கணுன்றது அதோட உள்ள அர்த்தம். அண்டு அப்போது நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்மளை நேசிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க நேசிப்பவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னா, நம்முடைய மௌனத்தை சரியாக எவரால் மொழிபெயர்க்க முடிகின்றதோ அவர்களால் மட்டும்தான் நம்முடைய மனதை படிக்கும் சக்தியும் உண்டு. இப்போ நான் பேசாமல் இருக்கேன். இப்போ எங்க இறந்து போன சுப்பிரமணியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய முகம், என்னுடைய உட்காந்துருக்க போஷரை வச்சு நான் என்ன மூடில் இருக்கேன்னு சொல்லிடுவார். நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணலாம் கூட, சார் ஃபோன் பண்ணாமல் இருக்க மாட்டாரே, என்ன ப்ராப்ளம், உடம்பு சரியில்லையா அப்படின்ற அளவுக்கு, இந்த ப்ராப்ளம் வந்துடுச்சா அப்படின்ற அளவுக்கு யூகிக்கிற அளவு யூகிக்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு ஒரு பர்ஃபெக்ட் மேனாக இருந்தார் என் கூட. அப்போது நீங்கள் வந்து பலரால் நேசிக்கப்படணும், பலரால் தூக்கி வைத்து கொண்டாடப்படணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சண்டை போட்டு நம்முடைய அன்பை புரிய வைக்கலாம் கூடாது. அவருடைய மௌனம், நம்ம எதிர்க்க இருக்கக்கூடிய மௌனத்தை நாம் சரியாக மொழிபெயர்க்க கற்றுக்கணும். ரெண்டாவது, அப்படி கற்றுக்கிற பட்சத்தில் தான் நாம் வந்து அவருடைய மனதை வந்து நம்மளால் படிக்க முடியும். ஒன்ஸ் மனதை படிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் யாருக்கும் யார் கூடயும் சண்டே வராது. இது நான் புரிந்துக்கிட்ட அறிந்த ஒரு அற்புதமான விஷயம். நீங்களும் இதை புரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும். அண்ட் நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம் ஒரு விஷயம். சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருக்குமே இது வந்து கட்டாயம் வந்து பொருந்தி போகும். கிடைத்தது உனக்கு வெற்றி எனில் தோற்றவருக்கு ஆறுதல் கூறு, கிடைத்தது தோல்வி எனில் வென்றவரிடம் சென்று அறிவுரை கேள், தவறில்லை. இது கண்ணதாசன் சொன்னது. திரும்பவும் சொல்கிறேன், கிடைத்தது வெற்றி எனில் தோற்றவன்கிட்ட போய் தோ எவன் தோற்றுறானோ அவனுக்கு ஆறுதல் கூறு. ஏ okay, you you today play a better game, you lost, நீ நான் நல்லா ஆடின இன்னைக்கு நீ தோத்துட்ட, நெக்ஸ்ட் டைம் ஜெயிப்ப, ஆறுதல். அதே நீ வந்து தோத்துட்ட அப்படின்னு சொன்னால் ஜெயிச்சவன்கிட்ட போய் தாராளமாக கேட்கலாம், நான் எதனால் தோத்தேன், உண்மையிலே ஜென்யூனாக ஜெயிச்சவன் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இது வந்து என் லைஃப்பில் நான் வந்து இது போல் சில இடங்களில் நான் இது போல் சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கு. அது நான் இது சொல்லக்கூடாத விஷயம் அது. ஏன்னா அதில் சில ராஜ ரகசியங்களும் உள்ளடக்கி இருக்கின்றது, அதனால் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஜென்யூனாக ஹெல்ப் பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை இது போல் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நடந்திருக்கு. அண்டு நிறைவாக வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இதை இதை நீங்கள் ஃபைனல் டேக்அவே எடுத்துங்க. ஒரு கெட்ட பழக்கத்தை விட வேண்டும் என்றால் ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இதுக்கு ரொம்ப தீவிரமான பயிற்சி தேவை. இப்போ எனக்கு வந்து ஒரு டைமில் வந்து சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்தது. அது காலேஜ் டைமில் ninety four December twenty seven விட்டுட்டேன். என் கூட வேலை பார்த்த ஒரு பெண்மணி வந்து, என்ன சொக்கலிங்கம் இவ்வளோ நாலேஜபிளாக இருக்கீங்க, சிகரெட்லாம் குடிச்சிட்டு இவங்க கூட சேராதீங்கன்னு முதல் தடவையாக ஒரு ஜெனியூனாக ஒரு கேரிங்காக ஒரு சிஸ்டர்லி ரோல் ப்ளே பண்ணி எனக்கு அந்த அட்வைஸ் பண்ணாங்க. உடனே அந்த நொடி தம்மு தானே அடிச்சுட்டு வந்தேன்னு கேட்டாங்க. ஆமாண்ணே, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயசில் பெரியவங்க, அந்த நொடி ஸ்டாப் பண்ணேன். அதே போல் ஆல்கஹால் அப்படின்றது வந்து ஜாலியாக ஆரம்பிச்சிது. ஒரு கிவன் ஒரு கிவன் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிவ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து அதை விடணும், அப்படி விட முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியில், இதெல்லாம் நம்ம நடுவில் வந்த பழக்கம் தானே, ஏன் விட முடியாது, விட்டாச்சு. பியூர் வெஜிடேரியன் ஃபேமிலி, ஆனால் வந்து பியூர் நான்வெஜ்ஜாக வளர்ந்த காலங்கள் உண்டு. விடணும் அப்படின்னு நம்மளால் விட முடியாதுன்னா நம்மளால் விடவே முடியாதுன்னு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண ஆட்கள்லாம் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாங்க. எனக்கு எனக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தம் அது. நம்மளாம் இவ்வளோ கீழ்த்தரமான, இவ்வளோ மட்டமான, இவ்வளோ அயோக்கியத்தனமான வாழ்க்கை வந்து இவெல்லாம் இவ இவெல்லாம் கமெண்ட் பண்ணுற அளவுக்கா நம்ம அப்படின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தது. நான் நான்வெஜ் சாப்பிட்டப்போ விட்டு தொலைப்போம், விட்டாச்சு. அதுக்கு வந்து ஆண்டாலும் ஒரு காரணம், அது ரெண்டாவது விஷயம். ஒரு ஆறு மாதம் பான் பராக்கெலாம் போட்டிருந்தேன். அப்போ அதுவும் வீட்டு ஆட்கள்லாம் சொல்லி என்னடா ரொம்ப விளையாட்டாக வந்து நான் ஒரு பொலிட்டிஷியனுடைய பிஏ ஒருத்தர் சொல்கிறேன், ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பாக்கெட்டு, அப்புறம் ரெண்டு பாக்கெட், மூணு பாக்கெட், அதுன்னு ஒரு பெரிய அடிக்ட் மாதிரி ஆன மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஃபைன் டே. அப்போ அது அதையும் விட்டாச்சு. அப்போது நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இது போல் கெட்ட பழக்கம் ஆயிரம் விஷயம் இருக்கலாம் ஒவ்வொரு மனிதனுக்கும். அதை விடணும் அப்படின்னா ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு தீவிரமான முயற்சி தேவை. அப்போ இந்த நாலு பழக்கத்தை நான் விட்டுருக்கேன் அப்படின்னா, அப்போ நாலு நல்ல பழக்கத்தை நான் எடுத்திருக்கேன், முன்னெடுத்திருக்கேன்றதான் அர்த்தம். அதெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன நான் சொல்கிற இடத்துல இல்லை, கேட்குற இடத்துல நீங்கள் யாரும் இல்லை. ஆனால் ஒரு நாள் வரும், அது அந்த நாலு நல்ல பழக்கம் என்ன, எப்படி ரீப்ளேஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஸோ காலம் வரும்போது அதை நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு.